தர்மனிடம் ஒருவன் உதவி கேட்டு வருகிறான். தர்மன் சொல்றான், நாளைக்கு வா தரேன் அப்படின்னு. நாளைக்கு வா தரேன். பக்கத்தில் இருந்த பீமன் என்ன செய்கிறான்? ஒரு பெரிய பறையை எடுத்துக்கொண்டு பறை அடிக்கிறான். என் அண்ணன் தர்மன் காலத்தை வென்று விட்டான், காலத்தை வென்று விட்டான் அப்படின்னு. தர்மன் கேட்கிறான், என்னடா என்ன பேசுற அப்படின்னு. இல்ல, நீ காலத்தை வென்று விட்டாய் அப்படின்னு. ஏன்? இல்ல, நாளைக்கு அவனை வர சொன்னி இல்லைன்னு. இதுல என்ன காலத்தை வென்றதுன்னு? அவன் சொல்றான், நாளைக்கு நீ உயிரோடு இருப்பாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? எந்த நம்பிக்கையில் நாளை உதவுகிறேன் என்று சொன்னாய்? இன்னொன்று கேட்கிறான், அவன் நாளைக்கு உயிரோடு இருப்பான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? எந்த அடிப்படையில் நாளைக்கு வா என்றாய்? அடுத்த கேள்வியை போடுகிறான், நாளை நீ செல்வந்தனாக இருப்பாய் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அவன் பராரியாக இருப்பான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதை தாண்டி பீமன் சொல்றான், அதான் ரொம்ப முக்கியம், நாளை கொடுக்க வேண்டும் என்கிற மனம் இருக்குல்ல, அந்த மனம் இருக்குமா என்பதற்கு என்ன உத்தரவாதம்? அதனால கொடுத்துருங்க, உதவிடுங்க.